வணக்கம், big topic with Karthick MaayaKumar. என்ன அடி அடி அடின்னு அடிச்சு முடிச்சிருக்காரு சுப்மன் கில்லு. மும்பை இந்தியன்ஸ்ன்ற டீமை கதி கலங்க வச்சிருக்காருங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இது வரைக்கும் நம்ம பழக்கப்படுற ஐபிஎல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மும்பை டீம் இந்த டீமை போட்டு செம்மடி அடிச்சு உரிச்சிட்டாங்கப்பா. என்ன அடி, இதுதான் மும்பையை கடப்பாறை டீம் சொல்றோம், அது இதுன்னு பயங்கரமா புகழ்ந்து நம்ம கேட்டிருப்போம். ஆனா நேற்றுக்கு மேட்ச்ல அப்பேற்பட்ட மும்பையவே நம்ம அண்ணன் மேலே கை வச்சிட்டான்ற மாதிரி தான் நம்ம குஜராத் டைட்டன்ஸ். ஆஹா, ஒரே ஒரு ஆள் சுப்மன் கில்லு, என்ன அடிங்க. இதுக்கப்புறம் மும்பை இந்தியன்ஸ் டீம் வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு தரமான செய்கை நேற்று கில்லு மூலமா செய்யப்பட்டிருக்கு. ஒருத்தர் வேர்சஸ் பதினோரு பேர். நேற்றுக்கு மேட்ச் அப்படிதான் இருந்துச்சு. ஒரு ஆளா நின்று மேட்சை ஜெயிச்சே கொடுத்துட்டாருங்க. ஜெயிச்சு கொடுத்தா நான் சொல்றதை வச்சு நீங்க ஏதோ டார்கெட்டை சேஸ் பண்றா நினைச்சிட்டு இருப்பீங்க. செட் பண்ண டார்கெட்டு காரணமே அந்த மனுஷன் தான். சரியான அடிங்க. மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்லாம் மிரண்டாங்க, என்னப்பா இந்த பையன் எப்படி ஆடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அதாவது ஏதாவது ஒரு சில போட்டிகளில் மட்டும்தான் ஃபீல்டர்ஸை ஆடியன்ஸாக மாற்றிடுவாங்க. It means பாலை பிடிக்க வேண்டிய ஃபீல்டர்ஸ்லாம் கை கட்டி ஆடியன்ஸை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கணும். பால் பாட்டுக்கு பவுண்டரி பக்கமாக போய்கிட்டு இருக்கோம், இவங்க பாட்டு பார்த்துக்கிட்டு இருக்கணும். இந்த ஆடியன்ஸ்லாம் கை தட்டுவாங்களா, அதையும் அவங்க பண்ணணும். அந்த பிளேயர் செஞ்சுரி அடிச்சார் அப்படின்னா சூப்பராக ஆடினப்பா அப்படின்னு. அதை மட்டும் தான் நேற்று மும்பை இந்தியன்ஸ் டீமால் பண்ண முடிஞ்சுது. அப்பேற்பட்ட அடி காட்டு காட்டுன்னு காமிச்சிருக்காரு சுப்மன் கில்லு. நேற்றுக்கு மேட்ச்சில் டாஸ் வின் பண்ண எம்ஐ ஃபீல்டிங்கை செலக்ட் பண்ணாங்க. அவங்க பண்ண பெரிய தப்பு இங்கே தான். ஆக்சுவலாக ஒரு உண்மை என்னன்னா, ஹர்திக் பாண்டியாவே சொல்லியிருந்தாரு, நான் மட்டும் டாஸை வின் பண்ணியிருந்தா கண்டிப்பாக நானும் ஃபீல்டிங் தான் செலக்ட் பண்ணியிருப்பேன், ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டார். ஒரு பால் டாஸ் போட்டு முடிச்சதும், ஆனால் என்ன பண்ணுறது, பரவாயில்ல நாங்கள் பேட்டிங் பண்ணுமா பண்ணுறோங்க, எல்லாத்துக்குமே தயாராக தான் வந்திருக்கோம், இனி நான் பவுலிங் வேறு போட போகிறேன் அப்படின்னு பயங்கரமாக ஆவாசெல்லாம் பேசிட்டு நம்ம ஹர்திக் பாண்டியா டீம் பேட் பண்ண கிளம்புறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் முதல்ல பேட் பண்ண ஜிடி அணி மூன்று விக்கெட்டுகளை மட்டும்தான் இழந்துச்சு. இருநூற்று முப்பத்தி மூணு ரன். எந்த அளவுக்கு டார்கெட்டை அப்படி செட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக செவன்டி பர்சன்டேஜ் இந்த மேட்ச்சில் ஜிடி இங்கேயே ஜெயிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இவ்வளோ பெரிய டார்கெட் அடிக்கிறது எந்த கிரவுண்டாக இருந்தாலும் கஷ்டமான ஒரு விஷயம். இந்த டார்கெட்டை செட் பண்ணிட்டாங்களா, மும்பை அணி இவ்வளோ பெரிய டார்கெட்டை சேஸ் பண்ணி களமிறங்குச்சு. இருநூற்று முப்பத்து நான்கு அப்படின்ற டார்கெட்டை அவங்களால பதினெட்டு புள்ளி ரெண்டு ஓவர்கள் வரைக்கும் மட்டும்தான் ஜிடி கிட்ட தாக்கு பிடிக்க முடிஞ்சுது. நூற்றி எழுபத்தி ஓரு ரன்ஸை மட்டும்தான் மும்பை இந்தியன்ஸால குவிக்க முடிஞ்சுது. அறுபத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்துல ஜிடி ஜெயிச்சிருக்கு. அடிச்சது யார? எம்ஐ. ஜிடியோட ஒரு வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸை தான் நேற்றுக்கு மேட்ச்ல பார்க்க முடிஞ்சதுங்க. ஒரு சில ஐபிஎல் போட்டிகள் பார்த்தீங்கன்னா நமக்கு என்டர்டைன்மெண்ட்டை அப்படி கொடுக்கும். டிவி ஆஃப் பண்றதுக்கோ இல்லை சாப்பிட்டு கை கழுவுறதுக்கு கூட போக மனசு இருக்காது. அப்பேற்பட்ட மேட்ச் தான் நேற்று. அதுவும் சுப்மன் கில் களத்தில் இருக்கிற வரைக்கும் ஐயோயோ இப்போ வரைக்கும் அந்த வைப் இருக்குங்க. நேற்றுக்கு மேட்சை பார்த்த வைப்பு அப்படி அடிச்சிருந்தாப்புல. ஸோ இந்த கான்டென்ட்ல ஒரு பெரிய செக்மெண்ட்டு சுப்மன் கில்லுக்காக தான்.
ஒரே போட்டியில் நேற்றுக்கு நடந்த அந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைஃபரை பார்த்தோம், அதாவது ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்துற நிகழ்வை பார்த்தோம். ஒரு செஞ்சுரியை பார்த்தோம், நம்ம சுப்மன் கில் அடித்தது. ஆல் அவுட்டை பார்த்தோம், மும்பை இந்தியன்ஸ் டீமை கதிகலங்க வச்சு ஃபுல்லாக ஆல் அவுட் பண்ணாங்களே அதையும் பார்த்தோம். நிறைய சாதனைகளையும் பார்த்தோம் கில்லு மூலமாக. நேற்றுக்கு போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சிருக்கலாம். ஏன்னா எவ்வளோ பெரிய டார்கெட்டை செட் பண்ணாலும் அதை அடிக்கிற திறமை மும்பை இந்தியன்ஸ்க்கு இருக்குது. ஆனால் நேற்று அந்த டீமில் இருக்க முக்கியமான பிளேயர்ஸ்க்கு இன்ஜூரி தொடர்ந்து நடக்குது, சம்பந்தமில்லாத இன்ஜூரிஸ் நடந்துச்சு. இந்த கன்கஷன் சப்ஸ்டியூட்னு சொல்லுவாங்கள்ல, மூன்று ஆண்டுகள் கழிச்சு திரும்ப உள்ளே வருது. இது போல நேற்று அதிசயங்கள் நடந்துச்சு. நடந்தது எல்லாமே மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருந்துச்சு. போதாததுக்கு இவ்வளோ பெரிய ஆப்பு ஒன்று நேற்று நல்லா சொருகிட்டே போச்சுன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு கேட்ச் தாங்க டிம் டேவிட் விட்டுருப்பாரு. இந்த கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக மும்பை அணி ஜெயிச்சிருக்க பெரிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா அந்த டைமில் விளையாடிட்டு இருந்தவர் சுப்மன் கில்லு சொற்ப ரன்கள் ஆடிக்கிட்டு இருந்தார். அந்த டைமில் அவர் கொடுத்த கேட்சை மட்டும் டேவிட் பிடிச்சிருந்தாரு, வேற லெவலில் இருந்திருக்கும். ஆனால் கடப்பாறைய இந்த ஒரே ஆள் நசுக்கி போட்டார். ஏன்பா இவ்வளோ பில்டப் கொடுக்குற அளவுக்கு அப்படின்னா ஆட்டார்னு கேட்டிங்கன்னா அறுபது பந்துகளை ஃபேஸ் பண்ணாருங்க. நூற்றி இருபத்தி ஒன்பது ரன்ஸ் ஒரே ஆள் சுப்மன் கில்லு அடித்து துவைச்சாரு. இதில் அந்த பவுண்டரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு தான், ஆனால் சிக்ஸர்ஸ் பத்து. பத்துனா அதே உங்களுக்கு அறுபது ரன் வந்துருச்சு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்களா இருநூற்று பதினஞ்சு. நூற்றி இருபத்தி ஒன்பது ரன்ஸை கன்சீட் பண்ற ஒருத்தர் இரநூத்தி பதினஞ்சுன்ற ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடுறதெல்லாம் பெரிய விஷயம். அப்ப என்ன பொல பொழந்திருக்காருன்னு யோசிச்சு பாருங்க. இதை இன்னும் உங்களுக்கு டெப்தா நான் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா, சுப்மன் கில் நேற்றைக்கு அரை சதம் அடிச்சார்ல அந்த ஐம்பது ரன்ஸ், அதை அடிக்கிறதுக்கு அவர் முப்பத்தி ரெண்டு பந்துகளை எதிர்கொண்டாருங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அரை சதம் அப்படின்றது பதிவாகி இருந்துச்சு. இதுக்கப்புறம் நூற்றி இருபத்தி ஒன்பதுல அவுட் ஆனார் பார்த்தீங்களா. அப்போ ஒரு ஒட்டுமொத்தமாக ஃபேஸ் பண்ணியிருந்த பால்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபது தான். ஸோ முப்பத்தி ரெண்டு மைனஸ் அறுபது, இருபத்தி எட்டு பந்துகளில் எழுபத்தி ஒன்பது ரன்களை குவிச்சிருக்காரு கடைசி நேரத்தில். இந்த டேக் ஆஃப் ஆகிறது டேக் ஆஃப் ஆகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் உண்மையான டேக் ஆஃபை, மேசிவான டேக் ஆஃப். நம்ம ரோஹித் சர்மா சாதாரணமாகவே டென்ஷன் ஆவார். நேற்றுக்கு டாஸ் போடும்போது சொல்லியிருந்தார், ஆனால் நாங்கள் இதை ஒரு ரொம்ப முக்கியமான போட்டி அதுன்னு ப்ரெஷர்லாம் மைண்டில் ஏற்றி விரும்பல, எல்லா போட்டியிலும் நாங்கள் ஃபேஸ் பண்ண மாதிரி எந்த போட்டியும் பார்க்க போகிறோம், அணுக போகிறோம், அப்படிதான் எங்களோட ஆட்டம் இருக்க போதுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போனாருங்க. அங்கே மட்டும்தான் அவர் சிரிக்க முடிஞ்சது. மேட்ச்சில் அவரால் சிரிக்கவே முடியல. சுப்மன் கில் களத்தில் நிற்கிற வரைக்கும் இந்த மனுஷன் டென்ஷன் ஆகிட்டு இருந்தார் பாருங்க. நவரசங்களையும் தாண்டி பத்து பதினொன்று பல ரசங்களை ஊற்றலாம், அவ்வளோ தூரம் ஃபேஸ் ரியாக்ஷனை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தார் நம்ம ரோஹித் சர்மா. முழுக்க முழுக்க டென்ஷன்லேயே தான் இவர் மேட்ச்சில் வச்சிருந்தாரு நம்ம சுப்மன் கில்லு. ஏன்னா அடிச்ச அடி எப்படி, இதுக்கு உதாரணமாக சொல்றதா இருந்தா, இந்த வைடில் பவுன்சர் பால் ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பேட்டர் அந்த பாலை என்னன்னே தெரியாம ஏறி அடிக்க ட்ரை பண்றாரு. அப்போ அவர் என்ன பண்ணுவாரு, நான் இப்போ எதிர்பார்க்காம டெலிவரி வந்துருச்சு அப்படின்னு பேக் அடிப்பாங்க. அந்த பால் அப்படின்னு தட்டி விடவா ட்ரை பண்ணுவாங்க. சுப்மன் கில் அந்த பால்ல சிக்ஸருங்க. இது எந்த பேட்டரால பண்ண முடியும்? ரோஹித் சர்மா அந்த சிக்ஸருக்கு கொடுத்த ரியாக்ஷன் இருக்கே, ஐயோ அதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. உலகத்தோட தலை சிறந்த பேட்டர்ஸ்ல முக்கியமான ரோஹித் சர்மா ஹிட்மேன். அப்பேற்பட்டவரே கதிகலங்க வச்சிருக்காருன்னா கில்ல என்ன சொல்றது? என்னப்பா ஜிடியில் இருக்க பையன் அடிச்சிருக்காப்ல, அதோட பெருமையா பேசுறியா சிஎஸ்கே ஃபேனா இருந்துக்கிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலாக நீங்கள் இந்த ஐபிஎல்ன்ற ஒரு ஷார்ட்டான சர்க்கிள்குள்ள மட்டும் பார்க்காதீங்க. இந்திய கிரிக்கெட் வீரர் ஒருத்தர் இந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்படி பாருங்க. ஏன்னா இந்த மனுஷன் செஞ்சுரிஸை பார்க்காத இடமே கிடையாதுங்க. சின்ன வயசு, ஆனால் எவ்வளோ சாதனைகள். அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்துச்சுல, அதில் star Shubman Gill, player of the tournament, I P L ட்ராஃபின்னு இன்னும் ஒரு கோப்பை கையில். ஏன்னா ஆல்ரெடி ஜிடி அடிச்சிருந்தாங்களே, அப்பயே அந்த டீமில் முக்கியமான பிளேயராக இருந்தவர். ஓடிஐயில் செஞ்சுரி, ஆல்ரெடி இந்த ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் சதம், டெஸ்ட்டில் செஞ்சுரி, ஓடிஐயில் double century, T twenty international கரியர்லையும் century, மூணு ஐபிஎல் செஞ்சுரிஸ் இந்த சீசன்ல மட்டுமே சொல்றேன். ஒரு சதத்தை ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஒரு கிரிக்கெட் ஃபார்மேட்ல பதிவு பண்றதே பெரிய விஷயம். களமிறங்கின எல்லாத்துலேயுமே சதம், இந்த இரட்டை சதம் வேற ஓடிஐல. ஸ்டார் is பான் ஆகச்சிறந்த வகையில் சுப்மன் கில்லுக்கு பொருந்ததுங்க. ஆரஞ்சு கேப் ஒரு வழியா கில்லோட தலையை அலங்கரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபேஃபோட வசம் இருந்துச்சு, ஆனால் இப்போ ஆரஞ்சு கேப் ஹோல்டரா நம்ம சுப்மன் கில் மாறி இருக்காப்ல. ஸோ இந்த ஐபிஎல் சீசன்ல அதிகப்படியாக ரன்ஸ் அடிச்சு அவர் தாங்க டாப்ல இருக்காரு. பதினாறு இன்னிங்ஸில் எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்ஸ், ஆவரேஜ் பார்த்தீங்களா சிக்ஸ்டி பாயிண்ட் செவன் ஃபைவ். ரெண்டாவது இடத்துல இருக்க ஃபாப் டு பிளேசிஸ் எழுநூற்று முப்பது ரன்ஸையும், விராட் கோலி அறுநூற்று முப்பத்தி ஒன்பது ரன்ஸ், யசஸ்வி ஜெய்ஸ்வால் அறுநூற்று இருபத்தஞ்சு ரன்ஸ், டிவான் கான்வே அறுநூற்று இருபத்தஞ்சு ரன்ஸ். ஒன்று தெரியுதா உங்களுக்கு? அதாவது ஃபாஃபு, கோலி, ஜெய்ஸ்வால் இவங்க மூணு பேரும் இப்போ டோர்னமெண்ட்டில் கிடையாது. ஏன்னா ஃபைனல்ஸில் ஜிடி வர்சஸ் சிஎஸ்கே தான். ஸோ இப்போ உயிர்ப்போடு இருக்க ரெண்டு பேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சுப்மன் கில், இன்னொருத்தர் டெவான் கான்வே. சுப்மன் கில்லோட இந்த ரெக்கார்டை உடையணும் அப்படின்னா, இந்த சீசனில் அடிச்சிருக்க அதிகபட்ச ரன்ஸ் இருக்குல்ல, இதை உடைச்சு ஆரஞ்சு கேப்பை வாங்கணும் அப்படின்னா டெவான் கான்வே எவ்வளோ ரன்ஸ் அடிக்கணும் பாருங்க. ஆனால் தில்லான கில்லுக்கு கிடைச்ச ஒரு வெகுமதி தான் இந்த ஆரஞ்சு கேப்புங்க. ரெண்டு கேப்டன்ஸும் பாராட்டுற ஒரு பிளேயர்னா எவ்வளோ கெத்தாக இருக்கும். நேற்றுக்கு மேட்ச்சில் அடி வாங்கின டீமோட கேப்டன் நம்ம ரோஹித் சர்மா, சுப்மன் கில் அவுட் ஆனதுமே போயிட்டு அவருக்கு ஷேக் ஹேண்ட் பண்ணி அவரை தட்டி கொடுத்து பாராட்டினார். இதுதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். இன்னொரு பக்கம் ஹார்திக் பாண்டியா, சுப்மன் கில் அவுட் ஆயிட்டாரு, அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காரு. அந்த ஸ்டேடியத்தில் இருந்த ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜிடியோட டக் அவுட்லையும் ஃபுல்லாக கிளாப்ஸ் அடிச்சு அவங்க ஸ்டாண்டிங் அவேஷனு. சுப்மன் கில் பாட்னு எதுவுமே அந்த மேட்சுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி அசால்ட்டை பேட்டை தூக்கி இப்படி காமிச்சு நடந்து வந்துட்டு இருந்தாரு. அப்போ களத்துக்குள்ள என்ட்ரி ஆனவர் தான் நம்ம ஹார்திக் பாண்டியா, ஜிடியோட கேப்டன். வந்தவர் டேரக்டாக பிச்சை நோக்கி ஓடலை, சுப்மன் கில்ல கட்டி பிடிச்சி அவர் காதுகிட்ட அது இதுன்னு எது வாழ்த்துக்களை சொல்லி அதுக்கப்புறம் தான் அமிச்சே விட்டுருந்தாரு. ரெண்டு கேப்டன்ஸும் ஒரே நேரத்தில் சுப்மன் கில்ல அப்படி பாராட்டியிருக்காங்க. ஐபிஎல்லோட அந்த லீக் ஸ்டேஜ் இருக்குல்ல, அதில் நல்லா ஸ்கோர் பண்ணுறது வேற, ஆனால் பிளே ஆஃப்குள்ளே வந்துட்டு அந்த ப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ணி ஸ்கோர் பண்ணுறது பெரிய விஷயம். அப்பேற்பட்ட ஒரு சாதனையை நம்ம கில்லு படைச்சிருக்காருங்க. ஐபிஎல் வரலாற்றிலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிளே ஆஃப் போட்டியில் ஒரு இன்னிங்ஸில் இவ்வளோ ஒரு அதிகபட்ச ஸ்கோரை எந்த ஒரு பேட்டரும் அடிக்காத ரன்ஸை இவர் அடிச்சிருக்காருங்க. ஸோ நேற்றுக்கு மேட்ச்சில் நூற்றி இருபத்தி ஒன்பது அடிச்சாரா, இதுதான் ஹையஸ்ட் ஐபிஎல் பிளே ஆஃப்ல ஒரு மேட்ச்சில் அடிக்கப்பட்ட அதிகபட்ச ஸ்கோரில்.
அடுத்தபடியாக நம்ம வீரேந்தர் சேவாக் நூற்று இருபத்தி ரெண்டு ரன்ஸோடு ரெண்டாவது இடத்துல இருக்காரு. அப்புறம் நம்ம ஷேன் வாட்சன் நூற்று பதினேழு, விருதிமான் சாஹா நூற்று பதினஞ்சு, முரளி விஜய் நூற்று பதிமூணு, ரஜத் பட்டிதார் நூத்தி பன்னெண்டு அண்ட் கடைசியா ஜோஸ் பட்லர் நூற்று ஆறு. ஒரு பொருளோ ஒரு மனுஷனோ நம்ம கிட்டே இருக்கிற வரைக்கும் அருமை தெரியாது. ஆனால் அது போனதுக்கப்புறம் அது ஷைன் ஆகுது அப்படின்னா அதை பார்த்து நம்மளுக்கு ஆஹா மிஸ் பண்ணிட்டோமே எப்படின்ற ஃபீல் இருக்கும். அந்த ஃபீலிங் வேற யாருக்கும் இல்லை, இப்போ கேகேஆருக்கு இருக்குங்க, கல்கட்டா நைட் ரைடர்ஸ்க்கு. ஏன்னா அவங்க ரிலீஸ் பண்ணிவிட்ட பிளேயர் தான் நம்ம சுப்மன் கில். அங்கே ஆடினதை விட இங்கே ஆடி இருக்காரு பாருங்க, ஆட்டம் வெறித்தனமாக இருக்குது. கேகேஆர் அணியோட கேப்டன் நிதிஷ் ராணா இருக்கார்ல, அவர் நேற்றுக்கு நம்ம சுப்மன் கில்லோட பேட்டிங்கை பார்த்துட்டு உடனடியாக ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காரு? Someone show me what a goat looks like me. யாராவது என்கிட்ட வந்து கோட் அப்படின்னா எப்படி இருக்கும், அவர் பார்க்க எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, கோட்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், ஓகேவா, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லா டைம்லையும் தலை சிறந்தவர்னு அர்த்தம். ஸோ கோட் பார்க்க எப்படி இருக்குன்னு என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா நான் இவர் தான் கை காட்டுவேன்னு சுப்மன் கில்லோட செஞ்சுரி போட்டோ இருக்குல்ல அதை போட்டிருக்காருங்க. ராணா பாராட்டுறதை விடுங்க, விராட் கோலி இந்த உலகத்தோட தலை சிறந்த பேட்டராக கருதப்படுறவர். அப்பேற்பட்ட கோலி அவரோட இன்ஸ்டா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சுப்மன் கில் செஞ்சுரி அடிச்சுட்டு பொலைட்டாக ஒரு செலிப்ரேஷன் பண்ணியிருப்பார்ல, அந்த பிக்கை போட்டுட்டு மேலே டெக்ஸ்ட்லாம் எதுவுமே இல்லை, ஸ்டாரை கொடுத்துருக்காரு. A star is born. ஒரு கோட் பேபி கோட்டை வரவேற்றிருக்கு. ஆனால் இவங்களாம் கூட விடுங்க, இப்போ ஐபிஎல்லே ஆடாத ஒருத்தர், ஆனால் ஐபிஎல்னு பெயர் எடுத்தாலே அந்த பிளேயரை நம்ம மறக்கவே மாட்டோம். அப்பேற்பட்ட இம்பாக்டை கொடுத்துட்டு போன mister three sixty degree A B de Villiers அவரும் நேற்று சுப்மன் கில்லோட இன்னிங்ஸை பார்த்து மிரண்டு இருக்காருங்க. கில் அப்படின்னு அவரோட பதிவில் போட்டு ஆரம்பிச்சுட்டு, வாவ் என்கிட்ட வார்த்தைகளே இல்லை இவரோட ஆட்டத்தை பற்றி சொல்றதுக்குன்னு அவரே சிலாகிச்சிருக்காரு. நம்ம சுரேஷ் ரெய்னா யங் மாஸ்ட்ரோ அப்படின்னு நம்ம சுப்மன் கில்ல குறிப்பிட்டிருக்காரு. Yuvraj Singh new prince of Indian கிரிக்கெட்னு நல்ல ஒரு புதிய பட்ட பேரு நம்ம சுப்மன் கில்லு கொடுத்துருக்காருங்க. ஐபிஎல்ல ஒரே சீசன்ல அதிகமாக ரன் குவிச்சவங்களுக்கான பட்டியல் இருக்குல்ல, ஆக்சுவலாக இந்த சீசனை பற்றி மட்டும் சொல்ல, இது வரைக்கும் நடந்திருக்க ஐபிஎல் சீசன் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது நம்ம விராட் கோலி. ரெண்டாயிரத்தி பதினாறாவது எடிஷனில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரன்ஸை குவிச்சிருக்காரு. இதுதான் இப்போ வரைக்கும் ஒரு சீசனில் ஒரு பிளேயர் அடித்த அதிகபட்ச ரன்ஸு. ரெண்டாவது இடத்துல பட்லர் இருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அடிச்சிருந்த எட்நூத்தி அறுபத்தி மூணு. இதில் மூன்றாவது இடத்த நம்ம சுப்மன் கில் பிடிச்சிருக்காருங்க, எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்ஸை இது வரைக்கும் ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்த மேட்ச் ஃபைனல் நடக்க போதில் அதில் அவர் பட்லர் ரெக்கார்டை கண்டிப்பாக உடைச்சிடலாம். விராட் கோலி ரெக்கார்டை உடைக்கணும் அப்படின்னா சுப்மன் கில் இன்னும் நூற்றி இருபத்தி மூன்று ரன்ஸை எடுக்கணும். அடுத்து நம்ம கூட தான் மேட்ச்சு, மும்பை கிட்ட அடிச்சு அடி இருக்குல்ல, அதை பார்க்குறப்ப லைட்டாக நமக்கும் கொஞ்சம் கலகமாக தான் இருக்குது. நூற்றி இருபத்தி மூணு ரன்ஸை ஃபைனலில் சுப்மன் கில்லால் குவிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்படி குவிச்சிட்டாருன்னா ஐபிஎல் வரலாற்றிலேயே ஒரு சீசன்ல அதிகமாக ரன்ஸ் எடுத்த ஒரு வீரர்ன்ற பெரிய பெருமை நம்ம சுப்மன் கில்லுக்கு தான் வரும். ஒரு வேளை மட்டும் நூற்றி இருபத்தி மூணு ரன்ஸை சுப்மன் கில் அடிச்சிட்டார் அந்த மேட்ச்ல, அவ்வளோதான், மும்பைக்கு நேர்ந்த அதே கதி தான் நம்மளுக்கும். நம்ம தோத்துருவோம் அர்த்தம் கிட்டத்தட்ட. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.
இவ்வளவு தூரம் நாம அவரை பத்தி ஆஹா ஓஹோன்னு பேசுறோம்ல, ஏன்னா அந்த பேட்டிங் அப்படி இருந்துச்சு, அவ்வளோ வெயிட்டா யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு பேட்டிங் இருந்துச்சு. சிக்ஸர்ல அப்படி அனாயாசமா அடிக்கிறாருங்க. அந்த விரிஸ்ட் பவர்னு சொல்லுவாங்களே, அதுவும் ஷோல்டர் பவர் எந்த அளவுக்கு இருக்கு இருக்கு இந்த லோவர் பாடி இருக்குல்ல அதோட ஸ்ட்ரென்த் என்ன, விராட் கோலியோட ஃபிட்னஸை இவர் அப்படியே கேரி பண்ணிட்டு வர மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் நம்மளுக்கு கொடுத்துச்சு. ஏன்னா அடிச்ச ஷாட் ஒண்ணு கூட மிஸ் ஆகல, பட்டு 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 பண்ணி ஷாட்ஸ் எல்லாம் சிக்ஸருக்கு போயிட்டே இருக்கு. ஒரு இடம் ஹர்திக் பாண்டியா சொன்னார் பாருங்க, சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் எந்த பாலுக்கு எந்த ஷாட் அடிக்கும்னு தெரிஞ்சு அடிக்கிறாரு, பேட்டை தூக்கி அடிக்க மாட்டார் அவ்வளோ சீக்கிரம். கரெக்டான பால் சிக்ஸர் பால்னு தெரிஞ்சா மட்டும் தான் பேட்டை தூக்குவார், மற்றபடி தரையோடு ஆடுவார். இதுதான் சுப்மன் கில்லு கிட்ட இருக்க பெரிய விஷயம்னு அவர் சொல்லியிருந்தார். அதை அப்படியே மேட்ச்ல நேற்று பார்க்க முடிஞ்சது. சுப்மன் கில் இந்த ஒரு பெரிய மேசிவான பேட்டிங் இன்னிங்ஸ் இருக்குல்ல, இதுக்கப்புறம் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ball to ball, over to over, இப்படி தான் நான் பிளான் பண்ணி விளையாடினேன். ஒரு ஓவரில் மூணு சிக்ஸர் அடிச்சேன். ஆக்சுவலாக அவரே சொல்றாரு, ஏன்னா அந்த மேட்ச்ல ஒரு ஓவரில் மூணு சிக்ஸர் அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் டேக் ஆஃப் பெருசாக ஆக ஆரம்பிச்சிருக்கும். அந்த மூன்று சிக்ஸர் அடிச்சதான் எனக்கு உசு பேத்தி விட்டுருச்சு பயங்கரமா. அடுத்தடுத்து தொடர்ந்து பெரிய ஹிட்ஸ் அடிக்கணும்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் அடிக்க ஆரம்பிச்சேன். எல்லா பாலும் சிக்ஸ் போச்சுங்க. சந்தோஷம், இது எனக்கான நாள், இன்னைய நாள் என்னோடது அப்படின்னு நான் முழு மனசா என்னை நம்பினேன். அதனால தான் பொழந்து கட்டினேன். நான் மும்பை டீம்ல இருக்க இந்த பவுலர் ஸ்டார் பவுலர், அந்த பவுலர் ஸ்டார் பவுலர் அப்படின்னு எதுவுமே பார்க்கலங்க. பால் வந்து அடிக்கணும், அடித்தேன், எல்லாமே பெரிய ஷாட்டு கிளிக் ஆகிட்டாங்க அப்படின்னு இருக்காரு. ஆக்சுவலாக நேற்றுக்கு மேட்ச்சில் இருநூற்று ஐம்பது பிளஸ் ரன்ஸ் வந்திருக்கணும் ஜிடி ஆடிட்டு இருந்தப்ப. ஏன்னா சுப்மன் கில் அப்பேற்பட்ட ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டு கொடுத்துட்டாரு. ஆனால் அவரோட களத்தில் நின்னார் பார்த்தீங்களா சாய் சுதர்ஷன். இவர் பெருசாக ஸ்ட்ரைக் ரேட்டை நேற்று மெயின்டைன் பண்ணலங்க, இது ஒத்துக்கிட்டே ஆகணும். சாய் சுதர்ஷன் நாற்பத்தி மூணு ரன்ஸை குவிச்சாரு, ஆனால் முப்பத்தி ஒரு பந்துகள் எடுத்துக்கிட்டாரு. இவரும் இன்னொரு பக்கம் சிக்ஸர்ஸாக நிறைய விளாசி இருந்தாருன்னா கண்டிப்பாக ஜிடியோட ஸ்கோர் டூ ஃபிஃப்டி ரன்ஸுக்கு மேலே போயிருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. நான் எதை வச்சு இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன்னா, ஒரு இடத்துல ஜிடிஏ பொறுமை இழந்துடுச்சு, ஹர்திக் பாண்டியா பொறுமை இழந்துட்டாரு. எம்ப வேணாமா நீ ரிட்டையர் அவுட் ஆயிடுப்பா, நீ இப்போ வேற என்ன உள்ள வரட்டும்ட்டு ரஷீத் கான் இறக்கி விட்டாங்க. ரஷீத் கான் வந்த வேலையை கரெக்டாக பண்ணாருங்க. ஒரு காலத்தில் எம்ஐ பவுலர்ஸை பார்த்தா எதிரணியில் அரளும், ஏன்னா அப்பேற்பட்ட பவுலிங் யூனிட்டை வச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட எம்ஐ நேற்றுக்கு மேட்ச்சில் வாங்கின அடி இருக்கே அந்த பவுலர்ஸ்லாம், ஐயோ. அதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா நம்ம மத்வாலை பற்றி பேசியே ஆகணும். இதுக்கு முன்னாடி மும்பை டீம் ஜெயிக்கிறதுக்கு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அடி அடின்னு அடிச்சு துரத்தி விட்டாங்க பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட்டை விட்டு. அந்த டீமில் மும்பை ஜெயிக்கிறதுக்கு பிரதான காரணமே மதுவால் தான். ஃபைஃபர் அஞ்சு ரன்ஸை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்ஸை தூக்கினாரு. அப்பேற்பட்ட மதுவால் நிலைமை இழந்துரும் அந்த மேட்ச்சில். பதிமூன்றுங்களோட எக்கானமி ஃபுல்லாக ஓவர்ஸ் போட்டோம், பதிமூணு எக்கானமி. இவர் மட்டும் இல்லை, பியூஷ் முக்கியமான இடத்துல விக்கெட் வேணா இவர் தான் கூப்பிடுவாங்க. அவரோட எக்கானமி பதினஞ்சு, ஜார்டனோட எக்கானமி பதினாலு, கிரீனோட எக்கானமி பதினொன்று புள்ளி ஆறு ஏழு. இந்த பவுலர்ஸோட எக்கானமி வச்சு நீங்கள் முடிவு பண்ணிருக்கலாம் சுப்மன் கில் எந்த அளவு உரி உரி உரிச்சிட்டு போயிருக்காருன்னு. ஒரு பக்கம் பார்த்தா சுப்மன் கில் சரியான அடி, இன்னொரு பக்கம் மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு பாதகமாக நிறைய விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குங்க. யாரோ காரணம் கிடையாது, அவங்களே தான் காரணம்.
இதில் ஸ்பெசிஃபை பண்ணி ஒவ்வொருத்தராக சொல்கிறேன். நம்ம ரோஹித் சர்மா இவர் ஃபீல்டிங் பண்ணிட்டு இருந்தப்ப கை விரல்ல அடிபட்டுட்டு இருக்கும். ஸோ அவர் உள்ளே போயிட்டாப்ல, அவர் ஃபீல்டு பண்ணல, பேட்டிங்கு தான் ஸ்ட்ரைட்டாக வந்தார். பேட்டிங்கில் பெருசாக சோபிக்க முடியல, எட்டு ரன்களை மட்டும்தான் குவிச்சாருங்க. ஸோ இந்த வருஷம் ஐபிஎல் டோர்னமெண்ட் இவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. இவருக்குன்றதை விட ரோஹித் சர்மாவோட ஃபேன்ஸ் இருப்பீங்களா, பெரும்பாலும் அவங்களுக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா ஹிட்மேன் ஒரே ஒரு போட்டியில் மட்டும்தான் கிளிக் ஆனார், அதுக்கப்புறம் பெருசாக சோபிக்கல, அதுக்கு முன்னாடியே சோபிக்கல. ரெண்டாவது காயம் பார்த்தீங்கன்னா நம்ம கிரீன் இந்த டார்கெட்டை ஜிடி செட் பண்ணிட்டாங்க. இந்த மும்பை பேட்டர்ஸ் ஒவ்வொருத்தராக களம் இறங்கிட்டு இருக்காங்க பேட்டிங்கில். அப்போ கிரீன் விளையாட வந்தாருங்க, சூப்பராக ஆனார். உண்மையை சொன்னா சூப்பராக ஆனார். முப்பது ரன்ஸை குவிச்சாரு. அந்த நேரத்தில் பால் வந்து இந்த இடத்துல பட்டிருக்கோங்க. ஆக்சுவலாக எதுவுமே பாதுகாப்பு உபகரணம் அந்த இடத்துல எதுவுமே யூஸ் பண்ணலை. அந்த பாலோட இம்பாக்ட்டுக்கு அதுக்கும் பார்க்குற நமக்கே பக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அந்த வெறும் கையில் பட்டுன்னு அடிச்சிருக்கோம், ஃபுல்லாக எலும்பு போகிற பகுதி வேறு. அடித்த உடனே அவர் பெருசாக ரியாக்ட் பண்ணல க்ரீனு. ஆனால் பார்க்குற நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு ஒயிட்டாக விழுந்திருக்குன்ட்டு. அடுத்த சில வினாடிகள்லேயே மனுஷன் துடிச்சிட்டாருங்க, கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு, வாங்க பிசியோ வாங்க முடியல அப்படின்ட்டு. அப்புறம் அவருக்கு ட்ரீட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து விளையாடுறாப்புல எதுவுமே கிளிக் ஆகல, அவரும் விக்கெட் விழுந்துச்சு. இந்த முதல்ல அந்த ரெண்டு காயங்கள் கூட நம்ம எடுத்துக்கலாம், ஓகே மேட்ச்ல ஏதோ நடக்குது படுது அப்படின்ட்டு. ஆனால் இந்த காயெல்லாம் ஏற்றுக்க முடியாத காயங்க. முக்கியமான பிளேயர் வேற இஷான் கிஷன். நேற்றுக்கு மேட்ச்ல அவர் விளையாடி இருக்க மாட்டார் பேட்டிங், பார்த்தீங்களா? அது காரணம் என்னன்னா ஜோர்டன் நடந்து வந்துகிட்டு இருப்பாரு. அவ்வளோ பெரிய கிரவுண்ட்ல நடக்கிறதுக்கு இடம் இல்லைன்ற மாதிரி ரெண்டு பேரும் போய் முட்டிக்கிறாங்க. ஜோர்டனோட அந்த கை முட்டி இருக்குல்ல, அது இஷான் கிஷனோட கண்ணில் பட்டு அந்த மனுஷனால கண்ணு ஓப்பன் பண்ண முடியல. இப்படியே கையை வச்சவர் தான் அப்படியே இஷான் கிஷனை டக் அவுட் காமிச்சு விட்டாங்க. சரி பேட் பண்ண வருவார், எப்படி இருந்தாலும் ஓரளவுக்காச்சும் ஐஸ் கீஸ் வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சா அந்த ஸ்ட்ரெயின் ரொம்ப இருந்துச்சு போல இருக்கு. கடைசி வரைக்கும் பேட்டிங்கே வரல. இஷான் கிஷன் களத்தில் வந்திருந்தா கூட ஓரளவுக்கு மும்பைக்கு சான்ஸ் இருந்திருக்கலாம். நேற்றுக்கு இது ஒரு பெரிய டிராபேக்காக அமைஞ்சிருச்சு. சரிப்பா, அப்போ ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் மும்பையோட கை தாழ்ந்தோம், ஜிடியோட கை ஓங்கியே இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. ஏன்னா ஜிடிக்கு எப்படி கில்லோ, மும்பைக்கு ஸ்கை. ஸ்கையோட பேட்டிங் நேற்று அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் நம்மளால மைண்டு மாற்ற வச்சுட்டாரு. ஆஹா மேட்ச்சில் மும்பை ஜெயிச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்ட்டு அவ்வளோ பெரிய டார்கெட்டை ரீச் பண்ணிடுவாங்கன்னு நாமளே நம்ப ஆரம்பித்தோம். அந்த அளவுக்கு தான் இவரோட பேட்டிங் இருந்துச்சு. அதுவும் திலக் வர்மா கூட சேர்ந்து அடிச்சாரு பாருங்க ஒரு அடி, சரியான கேமியோ அவங்க திலக் வர்மா செம்மையாக அடிச்சிருந்தாரு. ஆனால் அவரும் நிலைகளை அவுட் ஆயிட்டாரு. நம்ம ஸ்கை களத்தில் இருந்தார்ல அந்த டைம்ல, அதாவது அவரோட விக்கெட் விடுற அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓரு ரன்ஸை குவிச்சிருந்தாரு முப்பத்தி ஏழே பந்துகள்ல. ஸோ மும்பை அணியோட ஒட்டுமொத்த ஸ்கோர் அந்த டைம்ல நான்கு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தி ஐந்து. எத்தனை ஓவரில்? பதினாலு புள்ளி ரெண்டு ஓவரில் நூற்று ஐம்பத்தி ஐந்து ரன்ஸை குவிச்சிட்டாங்க. அவ்வளோ போல பொழந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ வெற்றிக்கு இன்னும் முப்பத்தி நான்கு பந்துகளில் எழுபத்தி ஒன்பது ரன்கள் தான். ஆக்சுவலாக ஐபிஎல்ல இது சேஸ் பண்ணக்கூடிய ரன்ஸ் தான், முப்பத்தி நான்கு பந்துகளை எழுபத்தி ஒன்பது. ஸோ இதனால தான் ஜிடிஏ கொஞ்சம் மிரள ஆரம்பிச்சுது. ஆஹா ஸ்கை முடிச்சு கொடுத்துறாரு போல இருக்கே அப்படின்ட்டு. அப்போ தான் கரெக்டாக உள்ள என்ட்ரி கொடுத்தாப்புல மோஹித் சூப்பராக போட்டாருங்க. இந்த மேட்ச்சில் ஃபைஃபரை இவர் தான் எடுத்திருந்தாரு. முக்கியமான விக்கெட்டான சூரியகுமார் யாதவ் விக்கெட்டை போல்டாக்கே எடுத்திருந்தாரு. ஸ்டெம்ப் பறகுது ஒரு பக்கம், சூரியகுமார் யாதவ் சரியான அப்செட்டுங்க.
அவர் அங்கேருந்து மூவ் பண்ணலை, அப்படியே நின்றுட்டாரு. ஆஹா, நம்ம தானே ஒரே நம்பிக்கை டீமுக்கு, நம்மளால பெருசாக எதுவுமே பண்ண முடியலன்னு. அதுக்கப்புறம் அந்த மனுஷனும் வெளியேறிட்டாரு, இன்னொரு பிளேயர் உள்ள வந்துட்டாங்க. இந்த மேட்சோட வெற்றி முழுக்க முழுக்க ஜிடி பக்கம் திரும்பின டேர்னிங் பாயிண்ட் இந்த விக்கெட் எடுத்தது தான். மும்பை அணி பவுலிங்ல மட்டும் இல்லைங்க, பேட்டிங்லேயே பயங்கரமா சொதப்பினாங்க. இந்த ரெண்டு பேர் நல்லா ஆடினாங்க பாருங்க, நம்ம ஸ்கையும் அதுக்கப்புறம் திலக்கு, அப்புறம் கொஞ்சம் நல்லா ஆடினவர்னா கிரீனு. மற்ற பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிங்கிள் டிஜிட்லேயே அவுட் ஆயிட்டாங்க, சிங்கிள் டிஜிட்ல. அதுலேயும் நம்ம பியூஷ் இருக்காப்புல டக்கு ஒரு ரன்னு கூட அடிக்கல. ரோஹித் சர்மா எட்டு, நேகல் வதேரா நாலு, விஷ்ணு ஐந்து, டிம் டேவிட் ரெண்டு. டிம் டேவிட் ரெண்டு. சுப்மன் கில் கொடுத்த கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தாருன்னா மேட்ச் மும்பை கையில் இருந்திருக்கலாம், மாறிடுச்சு. சரி, பேட்டிங்ல சோபிப்பார்னு பார்த்தா சொதப்பிட்டார் ரெண்டு தான். ஜோர்டன் ரெண்டு, குமார் கார்த்திகேய ஆறு, ஜேசன் பேரண்ட் ஆஃப் மூணு. எட்டு பேருமே சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆயிருக்காங்க. One of the best inspirational ஸ்டோரிஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம மோஹித் இருக்கார்ல, மோஹித் சர்மா, இவரோட ஸ்டோரி உள்ள சேர்த்துக்கலாம். நேற்றைக்கு அந்த ஃபைஃபர் எடுத்தார்ல, எடுத்ததா ஹர்திக் பாண்டியா லிட்டரலா மோஹித் சர்மாட்ட சரணடைஞ்சிட்டாரு. அப்படி வணங்குறாரு மோஹித் சர்மாவை. யோ யார் யா நீ, எங்கிருந்து வந்து இப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மோஹித் சர்மா ரெண்டு புள்ளி ரெண்டு ஓவர்ஸ் தான் பந்து வீசினாரு, ஓகேவா? பத்து ரன்ஸை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்ஸை தூக்குனாரு. அதில் ஸ்கையோட விக்கெட்டும் ஒன்று. அவருடைய economy four point two nine, dot balls ஒன்பது. ஒரு விஷயம் தெரியுமா, ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் நடந்துச்சுல ஐபிஎல் ஆப்ஷனு, அதில் இவர் யாருமே எடுக்கலை, எந்த மேனேஜ்மெண்ட்டும் எடுக்கலை. இவரெல்லாம் என்னப்பா ஃபார்ம் அவுட், வேலைக்கு ஆகாது அப்படின்னு ஒதுக்கிட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு பிளேயர் தான் ஜிடியில் இப்போ முக்கியமான பவுலராக சோபிக்கிறாரு. இந்த ஜிடி பசங்க இருக்காங்க பாருங்க, எந்த ஒரு கேப்பையும் சரி எந்த ஒரு கோப்பையும் சரி விட்ட வைக்க மாட்டாங்க போல இருக்கு. ஆரஞ்சு கேப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க ஆள் தான் டாப்பு கில்லு, பர்பிள் கேப்லையும் அவங்க தான். ஆனால் அதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, போட்டி இவங்களுக்குள்ளேயே நடந்துகிட்டு இருக்கு. இந்த அதிகமாக விக்கெட்ஸ் எடுத்த பவுலர்ஸ் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொதல் மூன்று இடத்துலையும் ஜிடி பவுலர்ஸ் தான். முகமது ஷமி இருபத்தெட்டு விக்கெட்ஸு, ரஷித் கான் இருபத்தி ஏழு விக்கெட்ஸு, நம்ம மோஹித் சர்மா இருபத்தி நான்கு விக்கெட்ஸ். ஆக்சுவலாக அந்த பட்டியலில் மோஹித் சர்மா இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனால் நேற்றுக்கு மேட்ச்சில் ஃபைவ் ஃபோர் எடுத்தார்ல, தான் தலைவன் உள்ள வந்துட்டாப்ல. நான்காவது இடத்துல பியூஷ் சாவ்லா இருபத்தி ரெண்டு விக்கெட்ஸு, யுஸ்வேந்திர சஹால் இருபத்தி ஒரு விக்கெட்ஸு. ஸோ இந்த பர்பிள் கேப் இந்த மூணு பவுலர்ஸில் ஒருத்தருக்கு தான் போக போகுது. கிட்டத்தட்ட ஆரஞ்சு கேப்பு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சுப்மன் கில்லுக்கு தான், ஜிடி டீமுக்கு தான். பர்பிள் கேப்பும் அவங்களுக்கு தான் போகும் போல இருக்கு. இன்னொரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா, ஷமி பதினாறு இன்னிங்ஸு, ரஷித் கான் பதினாறு இன்னிங்ஸு. ஸோ அவங்க இந்த டேபிளில் டாப்ல இருக்கிறது எந்த வித ஆச்சரியமும் இல்லை. ஆனால் மோஹித் சர்மா பதிமூன்று இன்னிங்ஸில் இருபத்தி நாலு விக்கெட்ஸ், ஹேட்ஸ் ஆஃப். இவ்வளோ பெரிய வெற்றிக்கு பின்னாடி ஹர்திக் பாண்டியா பேசினப்ப என்ன நம்ம சொன்னார், என் டீம் பிளேயர்ஸ் இருக்காங்களே அவங்க எல்லாரோட கடின உழைப்பை இந்த மேட்ச்ல என்னால் பார்க்க முடிஞ்சது. தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணாங்க, அந்த ப்ராக்டிஸோட ரிசல்ட் தான் இங்கே வெற்றியாக எங்களுக்கு வந்திருக்கு. இந்த வெற்றி எங்களோட ஆகச்சிறந்த வெற்றின்னு சொல்லியிருக்காருங்க. யார? மும்பையை அடிச்சுட்டு இந்த பதிவு பண்றாப்புல. ஏற்கனவே மும்பை டீம்ல இருந்த ஒருத்தர், அங்கிருந்து வெளியே வந்த ஒருத்தர், இவரை எலிமினேட் பண்ணாங்க. இந்த ரீட்டைன் பண்ண முடியல நான்கு பிளேயர்ஸ் மேல அப்படின்னு சொல்லிட்டு இவரை வெளியேற்றுறாங்க மும்பை அணி. அப்பேற்பட்ட மும்பையை இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டை விட்டு எலிமினேட் பண்ணிருக்காப்ல நம்ம ஹார்திக் பாண்டியா. என்ன மாதிரி ரிவெஞ்ச் பாத்தீங்களா? அதான் இந்த ஆகச்சிறந்த வெற்றின்னு பதிவு பண்றாரு என்னன்னு தெரியல, மனுஷன் மனசுக்கு அப்படி என்ன இருக்கும். கில்லோட ஆட்டம் இருக்குல்ல, இதை விவரிக்க வார்த்தையே இல்லைங்க, பையன் பொழந்துட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெற்றி பெற்ற அணியோட கேப்டன் என்ன சொன்னான்னு பார்த்துட்டோம். அடுத்தபடியா தோல்வி கண்ட அணியோட கேப்டன் ரோஹித் சர்மா, இவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இருநூற்று முப்பத்தி நான்கு அப்படின்றது ரொம்ப பெரிய டார்கெட்டுங்க எங்களுக்கு. கில்லோட ஆட்டம் வெறித்தனமாக இருந்துச்சு. எங்கள் பிளேயர் எல்லாருமே அவரை விஷ் பண்ணோம். காரணம் அவ்வளோ சூப்பராக ஆடினாரு. இருபத்தஞ்சு ரன்ஸை எக்ஸ்ட்ராஸாக நாங்கள் வாரி வழங்கிட்டோம் அப்படின்னாரு. அது உண்மைதான். நேற்றுக்கு மேட்ச்சில் மும்பை பவுலர்ஸ்லாம் என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்க. நோ பாலு, வைடு, அது இதுன்னு எக்ஸ்ட்ராஸை வாரி வழங்கிட்டாங்க. இந்த இருபத்தஞ்சு ரன்ஸை மட்டும் அவங்க கன்சீட் பண்ணி, அதாவது எக்ஸ்ட்ராஸ் கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா ஒருவேளை மேபி சான்ஸ் இருக்கலாம் இந்த போட்டியில் எம்ஐ டீம் உள்ளே வந்திருக்கிறதுக்கு. ஸோ இரநூத்தி முப்பத்தஞ்சு அப்படின்ற ஒரு பெரிய டார்கெட் செட் ஆகிறதுக்கு மும்பை பவுலர்ஸோட எக்ஸ்ட்ராஸ் பிரதான ரோல் பண்ணியிருக்கீங்க. பேட்டிங்கில் நல்ல பார்ட்னர்ஷிப் எங்களுக்கு அமையலைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பவுலிங்லேயும் சொதப்பிட்டாங்க மும்பை இந்தியன்ஸ், பேட்டிங்லேயும் சொதப்பிட்டாங்க. அதை கேப்டனாக ஒத்துக்கிறாரு. கிரீன், சூர்யா இந்த ரெண்டு பேர் மட்டும் போராடினாங்க, பட் எங்களால் ஜெயிக்க முடியல அப்படின்னு இருக்காரு. ஏதோ இந்த மேட்ச்சில் மும்பை தோத்துட்டாங்கன்றதுக்காக அந்த கடப்பாறையெல்லாம் ஒதுக்கி தூரமாக போட்டுற முடியாதுங்க. எப்போ வேணாலும் கம்பேக் கொடுக்கும். ஏன்னா சிஎஸ்கேவும் எம்ஐயும் தான் எப்போவுமே கம்பேக்குக்கு பேர் போன அணிகள். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐபிஎல் முடிஞ்சது பார்த்தீங்களா? அப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் நம்ம சிஎஸ்கே ஒன்பதாவது இடத்துல இருந்துச்சு, மும்பை பத்தாவது இடத்துல இருந்துச்சு. ஆனால் அப்பேற்பட்ட சிஎஸ்கே இந்த வாட்டி ஃபைனலுக்கு வந்திருக்கோம். அப்பேற்பட்ட எம்ஐ போன வாட்டி பத்தாவது இடத்துல இருந்த எம்ஐ இந்த வாட்டி ஃபைனலுக்கு முன்னாடி ஒரு போட்டியில் வெளியே போயிருக்காங்க. எவ்வளோ பெரிய கம்பேக் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ மும்பைக்கு பலம் இன்னும் குறையில, பழைய பலத்தை இன்னும் பட்டை திட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அடுத்த சீசன் எல்லாம் மும்பை வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். என்னப்பா இவர் விளையாடவே இல்லையே, இவர் ஃபோட்டோலாம் போடுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தலைவர் மாசுங்க. என்ன வேணாலும் நினச்சிக்கங்க, தலைவர் எப்பவுமே மாசு தான். அதாவது களத்தில் சம்மந்தப்பட்டிருக்க ரெண்டு அணிகளோட வீரர்கள் அங்கங்கே ஓடுறது, பேசுறது, டென்ஷனாக இருக்கிறது, டீம் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறது வேற. ஆனால் டீம் பிளேயரே கிடையாது. இந்த குஜராத் டீமில் தலைவர் முக்கியமான ஒரு பிதாமகன், எல்லா வீரர்களையும் வழி நடத்திக்கிட்டு இருக்காப்புல. எந்த மேட்ச் நடந்தாலும் அதில் வீரர்களை விட பயங்கர பதட்டமாக இருக்கிறவர் ஆஷிஷ் நேரா. உட்கார கூட மாட்டாருங்க மேட்ச் முடிகிற வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா இந்த சேப்பாக்கில் குவாலிஃபயர் ஃபர்ஸ்ட் மேட்ச் நடந்துச்சுல சிஎஸ்கே வர்சஸ் ஜிடி, அந்த மேட்ச் நோட் பண்ணி பார்த்தீங்களா? நேரா இந்த டீம் ஆடுறப்போ உட்காந்துருக்க மாட்டார், அப்படியே அங்கங்கே அலைஞ்சிட்டு இருப்பாரு, பேசிக்கிட்டு இருப்பாரு. இந்த பெஞ்சில் உட்கார்றவங்க கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு பிளேயர்ஸ்க்கு கொடுக்க ஓடுவாங்களே, கொடுக்க ஓடுறவங்களை பிடிச்சி இழுக்க வச்சு பேசிட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு எல்லார்கிட்டும் ஐடியாஸை கொடுத்துக்கிட்டே இருக்க ஒரு நல்ல மனுஷன் நம்ம ஆஷிஷ் நேரா. நேற்றுக்கு மேட்ச்ல தான் இப்படி ரிலாக்ஸாக இருந்து நான் பார்த்தேன். ஏன்னா அவங்க டார்கெட் செட் பண்ணி விதம் அப்படி அவ்வளோ பெரிய டார்கெட்டை செட் பண்ணவே மனுஷன் இளநியும் கையுமா நிம்மதியாக இருந்தாருங்க. எப்போவுமே பதட்டமும் கையுமா தான் இருப்பார். ஆனால் இந்த மேட்ச்சில் மட்டும் தான் இளநியும் கையுமா இருந்தார். என்ன அம்பி மாதிரி எப்பவுமே வாக் பண்ணிட்டே இருப்பார். அதே இந்த மேட்ச்சில் பெருசாக பார்க்க முடியல. ஸோ தலைவர் ரிலாக்ஸாக இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியோடு ஜிடி ஃபைனல்ஸ் வராங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.